எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக பத்தாம் வகுப்பு செயல் பகுதியில் உள்ள பிரித்தெழுதல் வந்து பார்க்கலாம். இது வந்து பழைய பாடத்திட்டத்திலிருந்து எடுக்கப்பட்டது. குறும்பரப்பு, குறுமை கூட்டல் பரப்பு. குறும்பரப்பு எப்படி பிரிக்கணும்னா குறு குறுமை கூட்டல் பரப்பு. கேடனவு, கேடு கூட்டல் அணவு. கேடனவு வந்து கேடு கூட்டல் அணவு. சொற்பிழை, சொல் கூட்டல் பிழை. சொற்பிழை எப்படி பிரிக்கணும்னா சொல் கூட்டல் பிழை. அடுத்து சாந்துணை, சாகும் கூட்டல் துணை. சாந்துணை வந்து சாகும் கூட்டல் துணை. அடுத்து சிறப்பிடம், சிறப்பு கூட்டல் இடம். சிறப்பிடம் வந்து சிறப்பு கூட்டல் இடம். அடுத்து சிற்றோடை, சிறுமை கூட்டல் ஓடை. சிற்றோடை வந்து சிறுமை கூட்டல் ஓடை. அடுத்து சிரமுகம், சிரம் கூட்டல் முகம். சிரமுகம் வந்து சிரம் கூட்டல் முகம். செலவொழிய, செலவு கூட்டல் ஒழிய. செலவொழியல் எப்படி பிரிக்கணும்னா செலவு கூட்டல் ஒழிய. செவ்வாய், செலவு கூட்டல் செவ்வாய் வந்து செம்மை கூட்டல் வாய். தவறுதலாக வந்து இருக்குது. செவ்வாய் வந்து செம்மை கூட்டல் வாய். அடுத்து செவ்வேல், செம்மை கூட்டல் வேல். செவ்வேல் வந்து செம்மை கூட்டல் வேல். செந்தமிழ், செம்மை கூட்டல் தமிழ். செந்தமிழ் வந்து செம்மை கூட்டல் தமிழ். செந்நீர், செல் கூட்டல் நீர். செந்நீர் வந்து செல் கூட்டல் நீர். தமரல்லார், தமர் கூட்டல் அல்லார். தமரல்லார் வந்து தமர் கூட்டல் அல்லார். தத்தம், தம் கூட்டல் தம். தத்தம் வந்து தம் கூட்டல் தம். அடுத்து தந்துய்மீன், தந்து கூட்டல் உய்மீன். தந்துய்மீன் வந்து தந்து கூட்டல் உய்மீன். அடுத்து தனித்தமிழ், தனி கூட்டல் தமிழ். தனித்தமிழ் எப்படி பிரிக்கணும்னா தனி கூட்டல் தமிழ். அடுத்து தற்குற்றம், தம் கூட்டல் குற்றம். தற்குற்றம் வந்து தம் கூட்டல் குற்றம். அடுத்து தண்ணீர், தன்மை கூட்டல் நீர். தண்ணீர் வந்து தன்மை கூட்டல் நீர். அடுத்து தொல்லுலகம், தொன்மை கூட்டல் உலகம். தொல்லுலகம் வந்து தொன்மை கூட்டல் உலகம். வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் நீங்களும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. என்னோடய வீடியோ நோட்டிஃபிகேஷன் தொடர்ச்சியாக பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நாளைக்கு நம்ம வந்து பிரித்தல் பகுதியில் பார்க்கலாம். சந் சந்திக்கலாம். நன்றி.